செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் அடுத்த வெங்கம்பாக்கம் கிராமத்தில் சுமார் இருநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோவிலான பொன்னியம்மன் கோவில் திருவிழா நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் அடுத்த வெங்கம்பாக்கம் கிராமத்தில் சுமார் இருநூறு ஆண்டுகள் பழமையான கோவிலான பொன்னியம்மன் கோவில் உள்ளது. பொன்னியம்மனை கிராம தேவதையாக மக்கள் வழிபாடு செய்து வருகின்றனர். தேவதைக்கு ஆண்டுதோறும் ஆவணி மாதம் பத்து நாட்கள் திருவிழா நடைபெறும். பத்து நாள் திருவிழாவில் ஒன்பதாவது நாள் திருவிழாவாக தேர் திருவிழா நடைபெறும். தேர் முப்பத்தி ரெண்டு அடி உயரத்தில் அலங்கரிக்கப்பட்டு அதில் பொன்னியம்மன் தேவதை எழுந்தருளி அருள் பாலித்தார். தேரை முக்கிய வீதி வழியாக வடம் பிடித்து பொதுமக்கள் இழுத்து சென்றனர். வழிநெடுக தேங்காய் உடைத்தும் கற்பூரம் ஆராத்தி காட்டியும் மக்கள் வழிபட்டனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் ஊராட்சி மன்ற தலைவர் ஏழுமலை, அவ்வூர் பெரியவர்களும் கிராம பொதுமக்களும் கலந்து கொண்டனர்.